Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் திரும்பவும் உங்களை காண கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். எரேமியா ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். எரேமியா ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஆமேன். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு அருமையான வார்த்தை, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக அநேக மனுஷிக வல்லமைகள், பிசாசின் கிரியைகள் யுத்தம் பண்ணும்படியாக, உங்களை வீழ்த்தும்படியாக, உங்களுடைய குடும்பத்தை தோற்கடிக்கும்படியாக, அதை அவமாக்கும்படியாக நிறைய காரியங்கள் எழும்பி இருக்கலாம். அதை கண்டு நீங்கள் சோர்ந்திருக்கலாம். ஐயோ, அவங்க ஜெயிச்சு கொண்டிருக்கிறது போல உங்களுக்கு தெரியலாம். ஐயோ, அவங்க என்னை மேற்கொண்டுருவாங்களோ, நான் தோற்று போயிடுவனோ, என்னுடைய குடும்பம் இதனால ஒன்றுமில்லாமல் போய்விடுமோ என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உங்களை ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு விரோதமாக யுத்தங்கள் வரும், உபத்திரவங்கள் வரும், போராட்டங்கள் வரும், சில ஏளனமான பேச்சுகள் வரும். அது உங்களை கலங்கடிக்கும்படியாய், உங்கள் மன சோர்வடைய செய்யும்படியாய் உங்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் எழும்பும். ஆனால் அது ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது. அவர் உங் கிறிஸ்துவுக்குள்ள உங்களை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். நம்ம ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, க யுத்தம் கர்த்தருடையது, அவர் அவர்களை உங்கள் கைகளிலே ஒப்பு கொடுப்பார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம தாவீதை குறித்த விதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கோலியாத்தை எல்லாரும் பயப்படுறாங்க. கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொண்டுருவார், அவ்வளவுதான், நீ பெலிஸ்தியருடைய கைகளில நம்ம ஒப்பு கொடுக்கப்பட போகிறோம், நம்ம மேற்கொள்ள போகிறார் என்ற பயம் இருந்தது. ஆனால் கர்த்தரின் பலத்தோடு தாவீது அந்த களத்துல இறங்கின பொழுது ஒரு சின்ன கூழாங்கலினால் அவரை தோற்கடிக்கிறார். அந்த பெலிஸ்தன் ஜெயிப்பது போல இருந்தது. ஆனால் அந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலர்கள் கைகளில ஒப்பு கொடுத்தார். அதே போல இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சில யுத்தங்கள் இருக்குமே, ஆனால் அது கர்த்தருடையது. அவர் நிச்சயமாய் அவர்களை, அந்த காரியங்களை, அந்த பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்களை கர்த்தர் நீங்கள் மேற்கொள்ளும்படியாய் உங்கள் கைகளில ஒப்பு கொடுப்பார். அதனால அதை குறித்து கலங்காமல், அதை குறித்து பயப்படாமல், அதை நினைத்து மனம் சோர்ந்து போகாமல் யுத்தத்தை கர்த்தருடைய கரத்துல கொடுங்க. அவர் அதை எடுத்து அதை மேற்கொண்டு உங்களை ஜெயமாக்க, நீங்கள் ஜெயிக்கும்படி செய்ய, நீங்கள் அதை மேற்கொள்ள அவர் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
ஆவியான தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு பேசியிருக்கிறீர். அவர்கள் உன்னை அப்பா உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த வார்த்தையின் மூலமாய் அப்பா நீர் கிரியை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்பியிருக்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவரே பிள்ளைகளை மேற்கொள்ளும்படியாய் அப்பா யுத்தத்துல அப்பா யுத்த களத்துல நிற்பதை போல ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளோட வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவரே அதமாகும்படியாய் கர்த்தர் நீர் மேற்கொள்வீராக. உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ள செய்வீராக. பிசாசானுடைய கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போவதாக. அப்பா உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில ஒரு ஜெயம் உண்டாகட்டும். ஆவியானவர் வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.